Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசை என்று நாம் செய்யக்கூடாத பத்து விஷயங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த ஆடி அமாவாசை முக்கியமான அமாவாசை. மற்ற மாதங்களில் வர அமாவாசையை விட இந்த ஆடி அமாவாசை வந்து மிக மிக முக்கியமானது. இந்த அமாவாசை என்று நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களை நினைத்து அவர்களுக்கு பிடிச்சமான உணவு பண்டங்களை எல்லாம் சமைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது நாம் செய்யக்கூடாத பத்து முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். முதலாவதாக, நம் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. வீட்டு வாசல்ல கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைப்பது என்பது ஒரு மங்களகரமான நிகழ்வுக்கு தான் நாம் வீட்டு வாசலில் கோலம் போடுவது. இப்படி அமாவாசை என்று நாம் வீட்டு வாசல்ல கோலம் போடுறது வந்து நம் முன்னோர்கள் வருவாங்க, எங்க நம்மளை நினச்சி அவங்க சமையல் சமைக்கிறாங்களா அப்படின்ட்டு வருவாங்க, நம்மளை நினச்சி சாமி கும்பிடுறாங்களான்ட்டு. இப்படி வீட்டு வாசல்ல கோலம் போடும்போது அவங்களுக்கு மனம் வருத்தமாயிரும். அதனால முக்கியமாக நம் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். ஆடி அமாவாசை மிக முக்கியமான அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை என்று நாம் காலையிலேயே வந்து வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. அமாவாசை என்று வீட்டை சுத்தம் செய்கிறதோ சமையலறையை சுத்தம் செய்கிறதோ முக்கியமாக பூஜை அறையை திறக்கவே கூடாது. அந்த ஆடி அமாவாசை என்று காலை வேளையில நம்ம வீட்டு பூஜை அறையை திறக்கக்கூடாது. இந் எந்த ஒரு சுத்தம் செய்கிறதா இருந்தாலும் சனிக்கிழமை ஆடி அமாவாசை ஆகஸ்ட் நாலாம் தேதி, நீங்கள் ஆகஸ்ட் மூணாம் தேதி என்று நீங்கள் வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சிருங்க. உங்கள் சமையலறையை சுத்தம் செஞ்சிருங்க. பூஜை அறை என்னென்னலாம் சுத்தம் செய்யணுமோ அதுக்கு முந்தின நாளே நீங்கள் சுத்தம் செஞ்சிருங்க. காலையில் ஆடி அமாவாசை என்று காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது, ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே எழுந்து வீட்டில் உள்ள எல்லாருமே குளிச்சுட்டு சுத்தம் பத்தமாக நீங்கள் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதனால் ஆடி அமாவாசை முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை வருது, கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஏழு மணி எட்டு மணி வாக்கில் யாருமே தூங்கிட வேணாம். முக்கியமாக மற்ற நாட்கள் அமாவாசையை விட இந்த ஆடி அமாவாசை மிக மிக பவரான அமாவாசை. நம் முன்னோர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய ஆசை அனுகிரகம் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். நமக்கு தெய்வங்களோட அனுக்கிரகம் முக்கியம், அதோடு அவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு முக்கியம். அது கிடைக்கும் போதும் நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் நல்ல வளர்ச்சியும் வரும். இப்படி அமாவாசை என்று நீங்கள் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்ய முடியலைன்னா உங்கள் வீட்டிலேயே உங்கள் முன்னோர்களோட படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு, முக்கியமாக பூஜை அறையில் உள்ள விளக்கை இவங்களுக்கு நம் முன்னோர்களுக்கு நாம் பயன்படுத்தக்கூடாது. நம் முன்னோர்களுக்கென்று தனியாக விளக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். அவங்களுக்குன்னு தனியான விளக்கு இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு இருந்தாலும் சரியானது தான். அதில் வந்து எண்ணெய் ஊ நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம் முன்னோர்களுக்கு முன்பாக விளக்கேற்றி நாம் படையலிட்டு நாம் வழிபட வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை நாம் என்ன செய்யணும்னா, முக்கியமாக காகத்திற்கு முதல் வைக்க வேண்டும். காகத்திற்கு முதல்ல சாப்பாடு வச்சதுக்கு அப்புறம் தான் நாம் சாப்பிட வேண்டும். அது மிக மிக முக்கியமானது ஒன்று. இந்த மாதிரி அடுத்ததாக நம்மளோட முன்னோர்களோட ஃபோட்டோ வந்து இப்போ தாத்தா இறந்துருப்பார், தாத்தா ஃபோட்டோ அந்த செல்ஃபில் இருக்கும். இப்போ பாட்டி இருப்பாங்க, இந்த மாதிரி அப்பா, இந்த மாதிரி வேறு யாராவது இறந்த அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களோட ஃபோட்டோ எல்லாம் தனித்தனியாக வைக்க வேணாம். அமாவாசை என்று எத்தனை ஃபோட்டோ இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு அங்கொன்று அங்கொன்று வச்சு நம்ம சாமி கும்பிட வேணாம். ஒரே இடத்துல வச்சு படையல் போட வேண்டும். அதுக்கப்புறமாக இந்த ஆடி அமாவாசை என்று நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் முக்கியமாக தலைவிரித்து போட இருக்கக்கூடாது. ஒரு சின்ன பின்னலாவது போட்டுட்டு நீங்கள் வேலையை ஆரம்பிக்க வேண்டும். முக்கியமாக நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் நீங்கள் சமைக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையலறைக்கே உள்ளே போக வேண்டும். ஒரு சமையல் நம்ம செய்யும் பொழுது குளித்து விட்டு தான் நாம் செய்ய வேண்டும். இது வந்து சாமிக்கு விரதம் இருக்க மாதிரி நம்ம குளிச்சுட்டு தான் நம்ம சமையல் செய்வோம். அதே மாதிரி தான் நம் முன்னோர்களுக்கும் படையல் போடும் போது நம்ம குளிச்சுட்டு தான் நம்ம சமையலை ஆரம்பிக்க வேண்டும். இந்த ஆடி அமாவாசை படையலில் வந்து நம்முடைய முன்னோர்களோட ஆசை பெறுவதற்காகவே முக்கியமாக நைட்டி இந்த மாதிரி உடையை அணி அணிந்து நாம் சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடையை அணிந்து சமைத்து அவங்களுக்காக அவங்களுக்கு விருப்பமான பொருளை வைத்து சமைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். நன்றி.